சேனல்காரங்களாம் முதல்ல வந்து ஒன்று கூடி புயலுக்கு என்ன பேர் வச்சுருக்கோம் கரெக்டாக வந்து, ஏன் அப்படின்னா வந்து sunnews இல் வந்து ஒரு பேர் சொல்கிறான், வந்து பாலிமரில் ஒரு பேர் சொல்கிறான், வந்து புதிய தலைமுறையில் ஒரு பேர் சொல்கிறான், தந்தி டிவியில் வேற ஒரு பேர் சொல்கிறான். எந்த டிவிலையாவது கரெக்டாக வந்து புயலோட பேரை வந்து சொல்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து மக்களை காப்பாற்ற போகிறாங்களாம். மக்களை காப்பாற்றுறதுக்காக வந்து இவங்க எல்லாமே வந்து அரசியல்வாதிகளுக்கும் சரி அரசுக்கும் சரி கைக்கூலியாக வந்து காசு வாங்கிட்டு நியூஸ் சொல்லக்கூடியவங்க. இவங்க சொல்கிறது எதையும் நம்பாதீங்க. மழை பெய்யுது அப்படின்னு ஒரு உண்மையாக ஒருத்தர் நியூஸ் சேனல்காரன் கரெக்டாக சொல்லுவான், அதை மட்டும் நம்புங்க. அப்படி சொல்கிறவங்க இருக்காங்களான்னு நம்ம பார்த்தோன்னா இல்லை. ஒவ்வொரு மக்களுமே வந்து இன்றைக்கி வந்து ஏமாற்றதான் பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கே மழை பெய்யுது, எங்கே வந்து எந்த வீடை அடிச்சுட்டு போக போகுது, எந்த வீடு இடிய போகுதுன்னு ஒரு கணக்கெடுத்து வச்சுருக்காங்க. அந்த வீடெல்லாம் வந்து அப்புறப்படுத்திக்கிட்டு அதெல்லாம் வந்து அரசியல்வாதிங்க கைப்பற்றுறதுக்கு அவ்வளோ வசதியாக இந்த புயல் வந்து அவங்களுக்கு வேலை செய்து மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி மழை புயல் எல்லாமே வந்து ஏழைகளை திரும்ப